வணக்கம். நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த மலைப்பகுதி Kerala வில் இருக்குது. இது வந்து கண்ணூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய எழிமலை அப்படிங்கிற ஒரு மலைப்பகுதி. இங்கே வந்து தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா இப்போ மழை வந்து பெஞ்சிக்கிட்டே இருந்துச்சு. இன்றைக்கி வந்து கொஞ்சம் பிரேக் விட்டுருக்கு. இன்றைக்கி பெருசாக மழையெல்லாம் கிடையாது, சின்னதாக தூறல் அந்த மாதிரி தான் இருந்துச்சு. இந்த மலையில் வந்து மழை பெய்கிற நேரத்தில் நிறைய தண்ணி வந்து கீழே வந்துகிட்டே இருக்கும். அங்கங்கே வந்து பார்த்திங்கன்னா அந்த இயற்கையான அந்த அருவி மாதிரி தண்ணி வந்து சில இடங்களில் போகும். சில இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து கெட்டி விட்டுருப்பாங்க. தண்ணி வந்து கீழே வர்றதுக்காகவே கெட்டியிருக்காங்க. இப்போ நம்ம வந்து மழை வந்து பெய்யாத இன்னைக்கு போயிட்டு இது நம்ம ஷூட் பண்ணது. இப்போவே இவ்வளோ தண்ணி வந்துட்டு இருக்கு. இந்த தண்ணி எங்கேருந்து வருதுன்னு பார்த்தீங்கன்னா நேற்றுக்கு அதுக்கு முன்னாடி எல்லாம் வந்து தொடர்ந்து மழை பெஞ்சிட்டே இருக்கும்போது அந்த தண்ணி எல்லாம் அந்த மலையில் அப்படியே இருக்கும்ல, கீழே வந்துட்டே தான் இருக்கும். ஆனாலும் அதிகமாக அந்த தண்ணி மழை வந்து பெய்யும் போது அந்த மலை பகுதியில் ஃபுல்லாகவே இருக்கும் தண்ணி. அது வந்து மழை முடிஞ்சதுக்கு அப்புறமாவும் இந்த மாதிரி 2-3 நாள் தொடர்ந்து வந்து கீழே வந்துக்கிட்டே இருக்கும் அந்த தண்ணி தான். இப்போவே இவ்வளோ தண்ணி வருது அப்படின்னா மழை வந்து நல்லா பெய்யும் போது எவ்வளோ தண்ணி வரும் நினச்சி பாருங்கள். நிறைய தண்ணியே வந்து வரும். இந்த மாதிரி தண்ணி போகிறதுக்கு அங்கங்கே இருக்கும்னு சொல்கிறேன்ல, அது எல்லாமே சேர்ந்து அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் பெரிய பெரிய ஓடைகளாக விட்டுருப்பாங்க. அது வழியாக போயிட்டு கடைசியில் வந்து கடலில் போயிட்டு அந்த தண்ணி வந்து சேர்றது மாதிரி இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்து நான் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணிக்கோங்க. பாய்.